வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு மாத்திரை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அப்படின்னா ஹார்மோன்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் அந்த மாதிரி அந்த குரூப்லேயே நிறைய மாத்திரைகள் இருக்குது, வேறு வேறு கம்பெனி பேரில் இருக்கும். அந்த மாதிரி சில மாத்திரைகள் உங்கள் டாக்டர்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டி வரலாம். அது வந்து கர்ப்பப்பை எடுத்தவங்களுக்கு, ஹிஸ்ட்ரெக்டமி பண்ணவங்களுக்கு, இல்லை ஓவரீஸ் ரிமூவ் பண்ணவங்களுக்கு, ஊஃபரெக்டமி பண்ணவங்களுக்கு, அதாவது கருப்பை எடுக்கப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்க. அது மாதிரி கொடுக்கறதுக்கு கொடுத்தாங்கன்னா உங்கள் டாக்டர், நீங்கள் அதுக்கு முன்னாடி மேமோகிராம், அதாவது பிரெஸ்ட் கேன்சர், மார்பகத்தில் க கேன்சர் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். அதை த அது வந்து இப்போ யூட்ரஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வேறு ஏதோ ரீசனுக்காக ஹார்மோன் ரிப் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னா யூட்ரஸ்லேயும் எண்டோமெட்ரியல் கேன்சர் எதுவும் இருக்கா அந்த மாதிரிலாம் நீங்கள் செக் பண்ணணும். ஏன்னா சில கேன்சர்ஸ் வந்து ஈஸ்ட்ரஜன்லாம் கொடுத்தா ஜாஸ்தி ஆகிடும். அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி மாத்திரைகள் கொடுத்தாங்கன்னா நீங்கள் மேமோகிராமும் தேவை இருந்தால் எண்டோமெட்ரியல் பயோப்சி அந்த மாதிரி எதுவும் பண்ணணுமா அப்படின்னு உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க. வணக்கம்.